நண்பர்களே, ஜெய ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம் நண்பர்களே. அதாவது வாஸ்து பிரச்சனை. வாஸ்து பிரச்சனைக்கு ஈஸியான சொல்யூஷன் என்ன, இதை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா பல சமயம் நம்ம நம்ம வீட்டுக்கு வாஸ்து சாஸ்திரிகள் வருவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, ஓ உங்க ரூம் இங்க இருக்கு, இதை வந்து இங்க மாத்தணும், என்ட்ரன்ஸ் வந்து சரியில்லை, சரியான டைரக்ஷன்ல இல்ல, இப்படி இருக்கணும். ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள பல பேர் வந்து வாடகை வீடுகள்ல இருக்கலாம், அல்லது முன்னாடியே கட்டி கொடுக்கப்படுகின்ற அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்சஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அது பேர் என்ன சொல்லுவாங்க, டெவலப்மெண்ட்ஸ்ல இருக்கலாம். ஓகே, அது மாதிரி இருக்கும்போது நம்மளால அதுல வந்து அந்த இடத்த வந்து மாத்தி பண்றது, அதை வந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறதுங்கிறது கம்ப்ளீட்டா இயலாத காரியம். அதோட இல்லாம சில இடங்கள்ல எப்படி இருக்கும்னாக்கா, அவங்க சொல்றது சரியா தான் இருக்கும், ஆனா அதை பண்றதுக்கு அவ்வளவு பெரிய பட்ஜெட் தேவை. இதை வந்து என்ட்ரன்ஸை வந்து கிழக்க இருக்க கூட மேற்க இருக்குங்கிறாங்க, நம்மளால மாத்த முடியாது அப்படிலாம். ஓகே, அல்லது பாத்ரூம் வந்து தப்பான மூலையில இருக்கு, இந்த இடத்துல வெய்யி அப்படின்வாங்க, அதை மாத்த முடியாது. அப்படின்னும் போது இந்த இந்த வாஸ்து இது எப்படி வந்து தீர்க்கலாம்? ஏன்னாக்கா தீர்க்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இல்லாட்டி வீட்டுல சண்டை வரும் சமயத்துல எப்படி உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை இருக்கும்னு என்னை வந்து ஒருத்தங்க தொடர்பு கொண்டாங்க. என்ன அப்படின்னாக்க, குருஜி நாங்க வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த வீட்டுக்கு போனோம், அதுல இருந்து எப்ப பார்த்தாலும் நோய்வாய், ஒருத்தர் எழுந்தா இன்னொருத்தர் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், இது இது எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு தான். ஓகே, அதே மாதிரி ஏதாவது சண்டை வந்துட்டே இருக்கும், புருஷன் பொண்டாட்டி சண்டை, பிள்ளைங்க கூட ஒத்து வராது, ஏதாவது அன்பு, நீங்க யார் மேல அன்பு செலுத்துவீங்களோ அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு அன்பு திரும்ப வராது. ஓகே, இத காதல் தோல்விகள் இது மாதிரிலாம். ஏன்னா நீங்க முன்னாடி இருந்த இடத்துல நீங்க வந்து அமைதியா நிம்மதியா இருந்திருப்பீங்க, ஆனா இங்க வந்து இப்படி இல்லை அப்படின்னு போது, அதாவது உடல் நல பிரச்சனை, கா பைசா பிரச்சனை, இப்படிலாம் இருக்கும். அது நீங்க வந்து வீட்டை ஒண்டி சொல்ல, நீங்க தொழில் பண்ற இடத்துல கூட அப்படி இருக்கலாம். நீங்கள் கடை நடத்தலாம், ஏதாவது ஆபீஸ் நடத்தலாம், அங்க கூட அப்படி இருக்கலாம். அல்லது நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கலாம், வேலை பார்த்தா அங்க வந்து எப்ப பார்த்தாலும் இன்னொருத்தங்க வந்து உங்களை பாஸ் தொந்தரவு பண்ணிட்டே இருப்பான், அல்லது பக்கத்துல இருக்கிற எம்ப்ளாயி உங்களை பத்தி கோழி மூட்டிட்டே இருப்பான், ஏதாவது ஒண்ணு இல்லாட்டா ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் மனசு நிம்மதி இல்லாம இருக்கும். இதுக்கெல்லாம் கூட வாஸ்து பிராபலங்கள் காரணமாக இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம கோல் என்னன்னாக்க, எப்படி இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடா எப்படி ஈஸியாக எந்த செலவு ஜாஸ்தி இல்லாம எப்படி தீர்ப்பது, நீங்களே தீர்ப்பது, இதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, தயவு செஞ்சு நம்ம கனடா உதயன் Tamil Uthayan சேனலை இன்னும் நீங்க லைக் லைக் பண்ணலைன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம நண்பர்களே, நம்மளோட இந்த Tamil Uthayan சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, நம்ம நிறைய தர்ம தார்மீக ஒர்க்ல இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லுகிறது, நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவங்களுக்கு உதவி செய்யறது, இது மாதிரி பல சேவை காரியங்கள்ல நம்ம ஈடுபட்டு இருக்கோம் நண்பர்களே. இதுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க வந்து கண்டிப்பா அதை டேக் அட்வான்டேஜ் பண்ணிக்கலாம். ஓகே, அது மாதிரி நீங்க வந்து நம்ம செய்யற காரியங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதன் மூலமாகவும், அதோட நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நம்மளோட தார்மீக மெசேஜை பெற்றும், தினசரி வரும் தார்மீக மெசேஜை பெற்றும் நமக்கு தானம் கொடுத்தும் நீங்கள் உதவலாம். தானம் கொடுக்கறதுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அல்லது Tamil Uthayan சேனலுக்கு போயிட்டோ, பாரத் மார்க் டாட் காம் என்னும் நமது சேனலுக்கு போயிட்டோ, நீங்க டொனேட் now வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்க டொனேட் நவுன்னு பட்டன் இருக்கும், அதை தொடர்பு ப்ரெஸ் பண்ணி நமக்கு தானம் கொடுக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நண்பர்களே, நம்ம வந்து இப்ப பாக்குறோம் என்ன அப்படின்னாக்கா பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கு. ஓகே, பிரச்சனைகள் பாருங்க, இப்ப என்ன பண்றது, எப்ப பார்த்தாலும் வந்து தீராத பிரச்சனைகள், வாஸ்து பிரச்சனைகள், இதை எப்படி நாம் வந்து மேற்கொள்வது, இதை எப்படி வந்து தீர்ப்பது என்பதை நாம் இப்போ பார்க்க போறோம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்கன்னா, இது வந்து இது வந்து சி இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்க வந்து நீங்க வந்து வீடு க கட்டும் போது வீடு கட்டும் போதும் சரி, நீங்க வந்து அதை கண்ட்ரோல் கிடையாது உங்களுக்கு இல்லையா? நீங்க வந்து வாடகைக்கு இருக்கலாம், அப்படிலாம் இருக்கும்போது எப்படி நீங்க வந்து அதை போய் நீங்க சரி பண்ண முடியும்? முடியாது. அப்படின்னும் போது எப்படி அந்த வாஸ்து பிரச்சனையை தீர்க்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகே, வாஸ்து பிரச்சனைகளால என்னென்ன பிரச்சனைகள் நம்ம வருதுன்னு பார்த்திருக்கோம். ஓகே, அதை எப்படி தீர்த்து மகிழ்வான வாழ்வு வாழறதுக்குங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட டோர் என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ்ல நண்பர்களே நீங்க வந்து வராக சுவாமியோட பிக்சரை போஸ்ட் பண்ணுவீங்க. நான் அப்ப கொடுக்குற இதை வந்து நீங்க வந்து கம்ப்ளீட்டா அதை பார்த்து பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இதை பத்தி எந்த கேள்வி இருந்தாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்க நம்மள வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகே என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் உங்க கேள்விகளுக்கு. ஓகே, என்ன அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் பூவராக சுவாமிய உங்க உங்களோட என்ட்ரன்ஸ்ல, வீட்டோட என்ட்ரன்ஸ் அல்லது பிசினஸோட கதவுல என்ட்ரன்ஸ்ல நீங்க போடுவீங்க. பூவர வராக சுவாமி என்பவர் யார்? ஓகே, இதனால என்ன அட்வான்டேஜ் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நான் வந்து நாலு ஸ்டெப் கொடுக்க போறேன். நம்பர் ஒன்னு என்னன்னாக்க, ஃபர்ஸ்ட் என்னன்னாக்க நம்ம வந்து ஹோமம் பண்றோம். ஓகே, ஒரு முறை வராக ஹோமம் பண்றது. உங்க வீட்லயோ பிசினஸ்லயோ நீங்க ஹோமம் பண்ணாம இருந்தீர்கள் என்றால் அது நல்லதில்லை. நீங்க என்ன பண்ணணும்னாக்க, அட்லீஸ்ட் மாசம் ஒரு முறை, பல பேர் வந்து தினசரி பண்றவங்க இருக்காங்க, வார வாரம் பண்றவங்க இருக்காங்க. ஆனா நான் சொல்றது என்னன்னா, நீங்க குறைஞ்சபட்சம் மாசத்துக்கு ஒரு முறை பண்ணலாம். போட்டு ஒரு நாலு பேர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு அவங்கள சாப்பிட்றதுக்கு சொல்றது. ஓகே, பெரிய ஆடம்பரமா ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னாக்க நீங்க வந்து அட்லீஸ்ட் மூணு நாலு மாசத்துக்கு ஒரு முறை ஹோமம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை பண்ணலாம். அப்படியும் உங்களால முடியலன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஹோமம் பண்றது ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஓகே, இந்த வராக ஹோமம் பண்ணாக்க வாஸ்து பிரச்சனைகள் இருக்காது. நான் அதை என்னன்னு உங்களுக்கு நான் இப்ப படிச்சுட்டு நான் வந்து இங்க என்னன்னு உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல போறேன். இதான் வந்து பூவராக ஹோமம். ஓகே, இந்த ஹோமம் பண்ணும்போது என்ன ஆகும்னா வாஸ்து சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் இது நீக்குகிறது. ஓகே, இதோட இது என்னன்னா, வீடு வந்து இன்ஸ்ட்ரா இம்ப்ராப்பரா கட்டியிருந்தாலோ, நீங்க வேலை பார்க்குற இடத்துல வாஸ்து ப்ராப்ளம் இருந்து உங்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டாலோ, நீங்கள் தொழில் செய்யும் போது உங்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டாலோ, நீங்க இந்த மூலமா அந்த வாஸ்து பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். ஓகே, என்னன்னாக்க பூவராக சுவாமி யாரு அப்படின்னு கேட்டாக்க பூவராகம் என்று அவரை கூறு வராகன் என்று கூறுகிறோம். என்னன்னா பூ என்றால் பூலோகம், அதாவது வந்து பிருத்வி, பூமி மாதா, அததான் பூ என்கிறோம். வராக சுவாமி யாருன்னு கேட்டீங்கன்னா மகாவிஷ்ணுவோட மூன்றாம் அவதாரம். ஓகே, அந்த நம்மளோட இந்த பூமியை வந்து ஹிரண்யாக்ஷன் அத இந்த எடுத்துக்கொண்டு போய் ஹிரண்ய கசிபோட அண்ணன் எடுத்துக்கொண்டு போய் சாக்கடை மாதிரி ஒரு கிச்சடல வந்து பதுக்கி வைக்க பாதாளத்துல அதை வந்து பூவராக சுவாமி வராக சுவாமி போயிட்டு அந்த ராட்சசனை அடித்து உதைத்து தூக்கி கிழித்தெறிந்து விட்டு எது தன்னோட இந்த பல்னால இந்த கொம்பு இருக்கு இல்லையா, பன்றியோட கொம்பு இருக்கு எங்க, அதால கொன்று பூமி மாதாவை காப்பாத்தி வருகிறார். வரும்போது பாத்தீங்கன்னா நண்பர்களே, அந்த அதுக்குள்ள பூமி மாதால பல மூலிகைகள் உருவாகின்றன. ஓகே, மருத்துவ குணமுள்ள மூலிகைகள், அவைகள் தான் இன்றும் மருத்துவ குணம் பொருந்தவையாக இருந்து நமக்கு உதவி செய்கின்றன. ஓகே, அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது இந்த பூவராக சுவாமி. அதனால்தான் வாஸ்துவுக்கு என்று நாம கூறுகிறோம். அதனால வராக சுவாமியோட பிக்சரை வந்து நீங்க வாசல்ல, இது உங்க தொழில் வாசல்லையும், உங்க இப்ப நீங்க வேலை பாக்குறீங்கன்னாக்கா நீங்க டெஸ்க்ல வச்சுக்கலாம். ஓகே, இதனால உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை, அங்க இருக்கிற ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அதோட இல்லாம நீங்க வந்து வீட்டுல வந்து பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். இப்ப நான் வந்து ஹோமம் பண்றதை பத்தி சொன்னேன். அது பண்ணும்போது அதனாலதான் கிரக பிரவேசம் பண்ணும்போது கூட வராக ஹோமம் பண்ணுவது மிக இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதை பண்ணாக்க அந்த நீங்க வாங்குற வீட்லயோ, புதுசா போற வீட்லயோ, புதுசா ஆக்குபை பண்ற தொழிலையோ அங்க வந்து இருக்கிற வாஸ்து பிரச்சனைகள் உங்க மேல இம்பாக்ட் ஆகாது. ஓகே, ரெண்டாவது இதுல வந்து நாலு விதமான சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஒண்ணு வந்து ஹோமம் சொல்லிட்டேன். இன்னொன்னு வந்து நீங்களே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஹோமத்தை வந்து இப்ப நீங்க வந்து யாராவது ஒரு பிராமணரை கூட்டு பண்ண சொல்லி அவங்களுக்கு வந்து நீங்க வந்து இப்ப இவங்க நாங்க வந்து பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது வரைக்கும் எங்க நம்பர் நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகே, ஸோ நீங்க பண்ணி என்ன கண்டிப்பா உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். நீங்க அதோட இல்லாம ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளலாம். இப்ப அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்னாக்க, நீங்க உங்க பூஜை ரூம்ல இப்ப உங்க சப்போஸ் உங்க வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு வச்சுங்க, அல்லது உங்க கடையில இருக்கு அப்படின்னாக்க நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, சாமிக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பீங்கல்ல, அங்க வந்து பூவராக சுவாமியை வைத்து, இப்ப ரெண்டு விதமா நீங்க பார்க்கலாம். இப்ப வந்து மேற்க பார்க்க இருக்கணும் அப்படிலாம் சொல்றாங்கன்னு வச்சுங்க, எந்த எந்த சைடு இருக்கோ, எந்த எந்த ரூம்னாலேயோ எந்த இடத்தினால அந்த வாஸ்து பிரச்சனைகள் வருகிறதோ அதை பார்க்க வைத்து வராக சுவாமியை, அதை ஒண்ணு வந்து என்ட்ரன்ஸ்ல ஒட்டிடுறீங்க, இன்னொன்னு வந்து அவரோட மூர்த்தியோ பிக்சரையோ அந்த எந்த சைட்ல இருந்து வாஸ்து பிரச்சனையோ அந்த சைடை நோக்கி வைக்க வேண்டும். ரெண்டாவது என்ன பண்ணணும்னாக்க, இத மாதிரி அஸ்திரங்கள், மூணு அஸ்திரங்கள் வாங்க வேண்டும். ஓகே, என்ன அப்படின்னாக்க திரிசூலம், இது வந்து பிளாஸ்டிக்ல எல்லாம் வாங்கக்கூடாது, அதெல்லாம் வந்து ஒர்க் ஆகாது. ஓகே, மெட்டல்ல நல்ல ஆயுதம், இதெல்லாம் பெருமை நம்ம கடவுள் கையில இருக்கக்கூடிய ஆயுதங்கள், இதை வந்து நீங்க வாங்கிக்கணும். மூணு விஷயம், மூணு என்ன அப்படின்னாக்க, ஒன்னு திரிசூலம், இன்னொன்னு வந்து கோடாலி என்று கூறுவோமே, இது பரசுராமர் கையில இருக்கக்கூடிய கோடாலி. மூணாவது வந்து அருவாள், அருவாள் வந்து நம்ம காளி மாதா கையில இருக்கிற அருவாள். ஓகே, இத மாதிரி இந்த மூணு இதை வாங்கிப்பீங்க. திரிசூலம், இதுதான் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்றோம் இந்த வாஸ்துவுக்கு. ஓகே, நம்ம நீங்க என்ன பண்ணுவீங்கன்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன சொல்லியிருக்கேன் இப்ப, ஒண்ணு வந்து கோடாலி, இன்னொன்னு வந்து அருவாள், மூணாவது வந்து திரிசூலம். ஓகே, இத மூணு இத மூணுத்தையும் வாங்கிப்பீங்க. இப்ப அடுத்தது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதை வந்து ரெண்டு நாள் இந்த பூஜைக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண போறேன். வார வாரம் சனிக்கிழமை. ஓகே, வார வாரம் சனிக்கிழமை ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாஸ்து பிரச்சனைக்கு. ரெண்டாவது ஏகாதசி. ஓகே, நான் ரெண்டுத்துக்கும் எப்படி பண்ணணுங்கிறத குயிக்கா சொல்ல போறேன். ஓகே, இப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி குங்குமம், எலுமிச்சம்பழம், குங்குமம், உப்பு இதை வச்சுப்பீங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து இதுல இந்த அருவாள்ல கட் பண்ணி, ஓகே, இந்த அருவாள்லாம் உண்மையான அருவா, ஷார்ப்பா இருக்கணும். இந்த அருவாள்ல கட் பண்ணி அந்த குங்குமத்தை தோய்த்து, குங்குமத்தையும் உப்பையும் தோய்த்து இந்த இதுல வந்து இந்த திரிசூலத்துல வந்து மேலேருந்து சொருகணும் அப்படி. ஓகே, சொருகி அந்த குங்குமம் வந்து அப்படியே இந்த ஜூஸோட சேர்ந்து அது கொட்டும். அதுல கொட்டி அது வந்து அப்படியே இந்த ரெட்டு ரத்த மாட்டம் அப்படி கொட்டணும். ஓகே, அதுதான் அதை அதை வந்து எந்த ரூமை பார்க்க இருக்கணுமோ அது மாதிரி கோடாலியும் பண்ணி ஓகே ஃபுல்லா அந்த சிந்தூரம் ஆக்குவீங்க. அதை ஆக்கி அதை வந்து எந்த ரூம்ல வந்து எந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை வருகிறதோ அந்த நோ ரூமை நோக்கி அதை கொண்டு போயிட்டு அங்க பூஜைகள் செய்துவிட்டு பண்ணும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, சனிக்கிழமை வந்து இது மாதிரி துளசி மாலை போட்டுக்கொள்வீர்கள். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் நண்பர்களே, துளசி மாலை. ஓகே, இந்த துளசி மாலையில இப்ப நான் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல போறேன் பாருங்க இங்க. ஓகே, நான் வந்து மந்திரம் சொல்ல போறேன். மந்திரம் சொல்லி இங்க வந்து உங்களுக்கு நான் வந்து எப்படி பண்ணுங்கிற போஸ்டையும் போட போறேன். ஸோ உங்களுக்கு மந்திரம் படிக்கிறதுக்கும் முடியும். இதனால் இதை இந்த நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல சண்டைகள் வந்து கொண்டே இருப்பது, திருமண பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, காதல் பிரச்சனை, இது மாதிரி அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், ஓகே, அல்லது உங்க தொழில் தொழில் இருக்க இடத்துல இருந்தோ வேலை பார்க்கிற இடத்துல இருந்தோ வரக்கூடிய பிரச்சனைகள் எளிவா எளிதாக தீர்க்கப்படும். அங்க இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் நீக்கப்படும். ஓகே, என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த இதை எடுத்து துளசி மாலையை எடுத்து இப்ப நான் சொல்ற மந்திரத்தை பாருங்க. இந்த இந்த மந்திரத்தை நீங்க வந்து சனிக்கிழமை வந்து மூணு மாலை ஜபம் பண்ணுவீங்க. இதை எவ்வளவு மாலை? மூணு மாலை. ஏகாதசிக்கு வந்து இத வந்து ஏகாதசி விரதம் இருந்து பண்ணீங்கன்னா ரொம்ப உத்தமம். ஏகாதசியை பத்தி தெரியணும்னாக்க நான் அந்த வீடியோவை இங்க அட்டாச் பண்ணுவேன், நீங்க கடைசியில பார்க்கலாம். நீங்க வந்து ஏகாதசி எப்ப வருதுன்னு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னாக்க நீங்க வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நம்ம தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம தினசரி தார்மீக மெசேஜ் வருது, அதுல உங்களுக்கு ரிமைண்டர் வரும், எப்ப ஏகாதசி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு ரிமைண்டர் வரும். நீங்க கண்டிப்பா அதை பண்ணலாம். ஓகே, சோ இப்ப பாருங்க, இந்த வா இதை எடுத்து துளசி மாலை எடுத்து மூணு மாலை இந்த மந்திரம் சொல்வீங்க. என்ன மந்திரம் நீங்க போட்டிருக்கேன் பாருங்க. ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத். ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத். ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத். இப்படி வந்து சொல்லும்போது பாத்தீங்கன்னா ஹார்ட்லி இது எத்தனை நேரம் எடுக்குது? இது வந்து உங்களுக்கு வந்து ஹார்ட்லி இது வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஒரு ஸ்லோகம் சொல்றதுக்கு. இதை வந்து நீங்க திரும்ப திரும்ப மூணு மாலை பண்ணணும் சனிக்கிழமை, குறைஞ்சபட்சம் பதினோரு மாலை பண்ணா it is nothing like it. Okay, ஆனா முடியலன்னா மூணு மாலை. இதை தவிர நீங்க தினசரி கூட இதை வந்து பதினோரு முறை கூறலாம், பதினோரு முறை கூறலாம். உங்க இப்ப ஆபீஸ்ல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுங்க, ஆபீஸ்ல போறீங்க, உங்க பாஸ் வந்து ஏதாவது நொய் நொய்ங்கிறான். ஓகே, எப்ப பார்த்தாலும் கடி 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 கடின்னு அப்படி இருந்தாக்க என்ன பண்றது அப்படின்னாக்க, பூவராக சுவாமியை உங்க டெஸ்க்ல வச்சுட்டு, வராக சுவாமியை ஓகே உங்க டெஸ்க்ல வச்சுட்டு, ஓகே வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னாக்கா பதினோரு முறை ஆபீஸ்க்கு போயிட்டு டெய்லி ம் என்ன ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத். ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத். ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத். ஓம் பூவராகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ குரோத பிரஜோதயாத் என்று பதினோரு முறை மனசுக்குள்ள சொல்லி ஓகே நீங்க வந்து வேலையை ஆரம்பிங்க. உங்க ஆபீஸ்ல தொந்தரவு கொடுப்பவர்கள் காணா போயிடுவாங்க. ஓகே, கண்டிப்பாக. அதே மாதிரி வீட்டுல வந்து சனிக்கிழமை பூஜை பண்ணுங்க வராக சுவாமிக்கு. இந்த மூணு ஆயுதத்தை கண்டிப்பாக பெற வேண்டும். இது வந்து மெட்டல்ல இருக்கணும். ஓகே, ஷார்ப்பா இருக்கணும். இது வந்து பொம்மை வாங்கினா லாயக்கப்படாது. ஓகே, வாங்கி இதை வந்து வச்சு எலுமிச்சம்பழம், குங்குமம், உப்பு வைத்து நான் சொன்னால் போல் பூஜை செய்து இதை வந்து மூணு முறை ஏகாதசி விரதம் இருந்து செய்தால் ரொம்ப ரொம்ப அற்புதம். ஓகே, ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணுங்கிறத நான் கடைசியா அட்டாச் பண்ண போறேன். இதுல நீங்க வந்து பார்க்கலாம். ஓகே, ஆனா ஏகாதசி விரதம் இருக்க முடியும்னா இருந்து பண்ணுங்க. இந்த இதை வந்து மூணு முறை மினிமம் பதினோரு முறை இந்த சனிக்கிழமையில உங்களுக்கு ஜாஸ்தியா உங்களுக்கு இம்மீடியட்டா ரிசல்ட் வரணும். ரொம்ப தொந்தரவா இருக்கு வீட்டுல அப்படின்னாக்க பதினோரு முறை சொல்லுங்க, பதினோரு மாலை. ஓகே, மூணு மாலை மினிமம். இதை வந்து சனிக்கிழமையில ஏகாதசி. ஓகே, ஸோ அது மாதிரி பண்ணுங்க. உங்க வீட்லையும் சரி, கடையிலையும் சரி, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, இருக்கும் எல்லா ப்ராப்ளங்களும் எப்படின்னாக்க மலை போல் வரும் துன்பங்கள் யாவும் பனி போல் விலகிவிடும். எப்படி? மலை போல் வரும் துன்பங்கள் யாவும் பனி போல் விலகிவிடும் என்பதை போல வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு வேற ஏதாவது வாஸ்து பத்தி பிரச்சனைகள் இருந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்க நம்மள தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்பர்களை இந்த வீடியோ கடைசியில நான் அதை அட்டாச் பண்ண போறேன். நம்பரை வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தினசரி மெசேஜ் பெறவும் இது தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ வாஸ்து சம்பந்தமான பிரச்சனை உள்ள எல்லாரோடையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாருக்கு வந்து பலனளிக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. உங்க மூலமா நாலு பேருக்கு நல்லது நடக்கட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நாலு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். ஒண்ணு பூவராக ஹோமம் முடிஞ்சப்ப பண்ணுங்க. இன்னொன்னு வந்து வராக சுவாமி வந்து என்ட்ரன்ஸ்ல ஊட்டிட்டு, ரெண்டாவது எந்த ரூமை இது பிரச்சனை இருக்கோ அந்த நோக்கி வச்சு ஆயுத பூஜை எவ்வரி சனிக்கிழமை, ஏகாதசி. ஓகே, இந்த மூணு ஆயுதங்கள் தான் சொல்லியிருக்கோம். இதை வச்சு பூஜை பண்ணி எலுமிச்சம்பழம், உப்பு, குங்குமம் வைத்து பூஜை செய்து நான் சொன்ன இந்த மந்திரத்தை உச்சரித்து எல்லா பலன்களையும் பெறுங்கள். இந்த வீடியோவை அனைவரோடும் ஷேர் செய்து கொண்டு எல்லாருக்கும் பலன் கட்டட்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. உங்களுக்கு பிடித்திருந்தால் காமெண்ட் பண்ணுங்க. வராக சுவாமியே நமஹா, ஓம் பூவராக சுவாமியே நமஹா என்று இதில் காமெண்ட் செய்து நமக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஓம் பூவராகாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ குரோத பிரஜோதயாத்.